Another Stakeout ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஹாலிவுட்டில் ரிலீஸ் ஆன ஒரு படம். இந்த படத்தோடைய ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் வந்து தலைமறைவாக இருப்பாங்க, அவங்கள கண்டுபிடிக்கணும். அதுக்கு நம்ம படத்துடைய ஹீரோவாக இருக்கிற கிறிஸ் பில் இவங்க ரெண்டு பேரையும் அனுப்புகிறாங்க. இவங்க போய் அவங்கள கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் ஒன்லைன். ஸோ இந்த படத்தை ரொம்ப காமெடியாகவே சொல்லியிருக்காங்க. படத்தோடைய ஓப்பனிங் சீன்லேயே ஒரு வீட்டில் வந்து பாம்பு வெடிக்கும். அதில் கு ஒரு குற்றவாளி இருப்பாங்க. அவங்க இறந்துட்டதா உலகத்தை நம்ப வைப்பாங்க. ஆனால் போலீஸ் தரப்புக்கு என்ன தெரியும்னா, அங்கே இருக்கவங்க தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. சரி, இப்போ அவங்க ஒரு இடத்துல இருக்காங்க, அவங்கள கண்காணித்து கண்டுபிடிக்கணும். அவங்களுக்கு கொடுக்கப்படுற ஒரு மிஷன். அதை அவங்க கிறிஸ் பில் மட்டும் இல்லாமல் அவங்க கூட ஒரு லேடி லாயரும் ஒருத்தவங்க வராங்க. இவங்க மூணு பேருமே வந்து இதில் வந்து கிறிஸ் வந்து அப்பாவா, பில் வந்து பையனாகவும் இருக்கணும், அந்த லேடி ஒய்ஃப். இவங்க மூணு பேருமே ஒரு வீட்டில் தங்கி அவங்கள கண்காணிப்பாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் ஆப்போசிட்டில் இருக்கவங்க இவங்களை கண்டுபிடிச்சிருவாங்க. இவங்க வந்து காப் தான், நம்மளை கண்காணிக்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்களை கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் கிறிஸை வந்து கடத்திடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது பில்லும் அந்த லேடியும் சேர்ந்து அவரை கண்டுபிடிச்சி இவங்களை வந்து போலீஸில் ஒப்படைச்சாங்களா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோடைய மீதி கதையே. ஒரு ஆக்ஷன் காமெடி படம் பார்க்கணும்னு நினச்சா கண்டிப்பாக இந்த படத்தை ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். தொடர்ந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான படங்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள்.